Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
Kovai மாநகராட்சி வார்டு சிறப்பு கூட்டம், பொதுமக்களின் குறைகள் கேட்கப்பட்டது. கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சிறப்பு கூட்டங்கள் நடத்தப்பட்டு பொதுமக்களின் குறைகள் கேட்கப்பட்டு வருகிறது. அதன்படி கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலத்திற்குட்பட்ட ஐம்பத்தி இரண்டாவது வார்டு கண்டியப்பா திருமண மண்டபத்தில் வார்டு சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் பொதுமக்களின் குறைகள் கேட்கப்பட்டு அதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. உதவி ஆணையாளர் ராம்குமார் முன்னிலையில் நடைபெற்ற இந்த வார்டு சிறப்பு கூட்டத்தில் கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக தீர்மான குழு செயலாளருமான நா கார்த்திக், பொதுக்குழு உறுப்பினர் இரா மணிகண்டன், வட்டக்கழக செயலாளர் நாராயணன், ஐம்பத்தி மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மோகன், சுமித் மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் டாக்டர் மயில்சாமி மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நம்ம தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, ஒவ்வொரு வார்டையும் தனித்தனியாக எடுத்து அதில் ஏதேனும் பல கோரிக்கைகள் இருந்தாலும் அதில் ஒரு மூணு கோரிக்கைகளை முன்னுரிமைப்படுத்தி அந்த மூணு கோரிக்கைகளை முதல்ல.
மரியாதைக்கும் உரிய நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இந்த சிறப்பு முகாம் எல்லா நூறு வார்டுலையுமே நடக்குது. இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது மூணு நாளைக்கு இந்த சிறப்பு கூட்டம் வந்து கண்டினியூஸாக நூறு வார்டுலையுமே நடக்குது. இப்போ ஃபஸ்ட்டு இன்னைக்கு நம்ம வார்டில் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நம்ம உதவி ஆணையாளர் சொன்ன மாதிரி உடனடியாக செய்து கொடுக்கப்பட வேண்டிய மூன்று கோரிக்கைகள் இப்போ உடனடியாக ஏற்கப்படும். இப்போ நம்ம முதல்வருடைய பெருமுயற்சியின் காரணமாக கிட்டத்தட்ட நம்ம ஐம்பத்தி இரண்டாவது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே தெரியும், பாதாள சாக்கடை பணிகள் முடிவுற்ற இடங்களிலெல்லாம் தார்ச்சாலைகள் போ போட்டு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி எழுபது சதவீதத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் தார்ச்சாலைகள் அனைத்துமே போடப்பட்டிருக்கிறது. இன்னொரு முப்பது சதவீதம் தான் பேலன்ஸ் இருக்குது. அந்த பேலன்ஸ் லிஸ்ட்டும் எங்கிட்ட இருக்குது. அதுக்கான ப்ரப்போசல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். சென்னையில் இருக்குது, இன்னும் ஏ சாங்ஷன் ஆகலை. இன்னொரு ரெண்டு மாசத்துல டிசம்பருக்குள்ளே எல்லா ரோடுமே கம்ப்ளீட் பண்ணி தர்றதா எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மேக்சிமம் மழைநீர் வடிகால் ஒரு இருபது வருடத்திற்கும் மேலான பழைய மழைநீர் வடிகால் அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டு புதிய மழைநீர் வடிகால்கள் கிட்டத்தட்ட நம்ம புதூர் மாரியம்மன் கோவில் வீதி, தனலட்சுமி நகர், பெரியார் நகர், அண்ணா நகர் உள்ளிட்ட பல இடங்கள்ல மழைநீர் வடிகால் புதுப்பித்து கட்டப்பட்டிருக்கிறது. இன்னும் சில இடங்கள் நல்லா கட்டுவதற்குண்டான எஸ்டிமேட் எல்லாம் போட்டு வச்சிருக்கோம். மழைநீர் வடிகாலுக்கான ஃபண்ட்ஸ் இன்னும் நம்மளுக்கு அலாட் ஆகாததுனால அதெல்லாம் பெண்டிங்கில் இருக்கு.
ஆக இந்த கூட்டத்தில் வந்து நீங்கள் உங்கள் வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் உடனடியாக செய்து கொடுக்கப்பட வேண்டிய வேலைகள், விடுபட்ட பணிகள் ஏதாவது இருந்தாச்சுன்னா இந்த முகாமை பயன்படுத்தி உங்கள் கோரிக்கை மனுக்களை எங்களிடத்தில் அளிக்கலாம். அதில் வந்து பிரியாரிட்டி பேசிஸில் ஒரு இருபது லட்சம் ரூபாய் இந்த வார்டுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளில் வார்டு சபை கூட்டங்கள் நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டு இன்றைக்கு கோவை மாநகராட்சியில் இன்று முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இந்த கூட்டங்கள் நடைபெறவிருக்கிறது. இன்றைக்கு கோவை மாநகராட்சியினுடைய ஐம்பத்தி ரெண்டாவது வட்டத்தினுடைய வார்டு மக்கள் சபை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினரும் கிழக்கு மண்டலத்தினுடைய தலைவருமான இளஞ்செல்வி அவர்களே, மாநகராட்சியினுடைய உதவி ஆணையாளர் அவர்களே மற்றும் உதவி கொள்ள விரும்புகின்றேன். முதல்ல இந்த வார்டு மக்கள் சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன்னா நானும் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை இந்த வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினராக நான் இருந்தவர். இந்த வார்டில் உங்களால் தேர்வு செய்யப்பட்டு மாநகராட்சியினுடைய துணை மேயராக ஐந்தாண்டு காலம் நான் பணியாற்றி இருக்கிறேன். அன்றைய காலகட்டத்தில் பல்வேறு சிறப்பான திட்டங்கள் இந்த கோவை மாநகராட்சியினுடைய இந்த ஐம்பத்தி ரெண்டாவது வட்டத்தில் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. நிறைய சாதனைகளை சொல்லலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம பால்நகர் வளைவுக்கு முன்னாடி அந்த சாலை ஒரு பதினைந்து ஆண்டுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ஒத்தையடி பாதையாக தான் ரெண்டு வண்டி தான் போகும். நான் துணை மேயராக இருந்த நேரத்தில் தான் அது அறுபது எண்பது அடி திட்ட சாலையாக மாற்றப்பட்டு அந்த இடத்துல உயர் கோபுர மின்விளக்கு அமைக்கப்பட்டன. அதே மாதிரி பல்வேறு பணிகள் இது அண்ணா நகர் பகுதியில் அண்ணா நகர் திட்டசாலை, நம்ம பிஹெச் மருத்துவமனை ஒட்டி வரக்கூடிய பன்மால் ஒட்டி வரக்கூடிய அந்த திட்டசாலை நான் துணை மேயராக இருந்த அந்த காலகட்டத்திலே தான் அன்றைக்கு அமைக்கப்பட்டன. இப்படி ஏராளமான சாதனைகளை இந்த வட்டத்தில் அன்று முதலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தொடர்ந்து செஞ்சிருக்கிறோம். இப்போ இலக்குமி இளஞ்செல்வி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து பதினாறாம் ஆண்டு வரை மாமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து இப்போ மாமன்ற உறுப்பினராக அதே போல மண்டல தலைவராக இருந்து பல்வேறு பணிகள் செய்யப்பட்டு வருகின்றன.
இந்த நம்முடைய வட்டத்தை ஐம்பத்தி ரெண்டாவது வட்டத்தை பார்த்தால் மற்ற வார்டுகளோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது இந்த ஐம்பத்தி ரெண்டாவது வட்டத்தில் ஏராளமான பணிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அப்படி செய்யப்பட்டிருந்தாலும் கூட இன்னும் வந்து பல்வேறு பணிகள் செய்ய வேண்டி இருக்கிறது. ஆகவே அந்த பணிகளை ஒவ்வொரு ஆண்டும் நிதி ஆண்டிலும் உங்களிடத்துல மனுக்களாக பெற்று கோவை மாநகர மன்றத்தில் அதை எடுத்து வைத்து அந்த பணி இப்பொழுது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இப்போ வந்து உடனடியாக செய்ய வேண்டிய வேலைகள் ஏதாவது வந்து இந்த மழைக்காலமாக இருக்கிற காரணத்தினால ஒரு இருபது லட்சம் ரூபாய்க்கு உடனே ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னா ஒரு மூன்று பணி தொகுப்புகளாக கொடுங்க, அதை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி நம்முடைய உதவி ஆணையாளர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நானும் இந்த வட்டத்தை சார்ந்தவன், இந்த வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினராக இருந்தவன் என்ற அடிப்படையில் உங்களோடு கலந்து கொண்டு பேசியதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதியினுடைய வழியில் இந்த கோவை மாநகராட்சி ஐம்பத்தி ரெண்டாவது வட்டம் இன்னும் என்னென்ன பணிகள் செய்ய வேண்டுமோ அந்த பணிகளை எல்லாம் படிப்படியாக செய்து ஒரு தன்னிறைவு பெற்ற ஒரு மாதிரி வட்டமாக, ஒரு மாடல் வட்டமாக எதிர்காலத்தில் இந்த வட்டம் உருவாக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சொல்லி உங்க கோரிக்கை மனுக்கள் கொடுங்க. அசோசியேஷன் மூலியமா வந்திருக்கீங்கன்னா அந்த அசோசியேஷன்.
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சிறப்பு வார்டு சபா கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பார்க்கறது வந்து எங்களுடைய பாதாள இது வடிகால், மழைநீர் வடிகால் தான். அது ஒரு பத்து வருஷமாக பிரச்சனையாக இருந்தது. கடந்த ஒரு ஆறு மாதமாக ரெகுலராக ஃபாலோ பண்ணதும் ப்ளஸ் அவங்களும் கொஞ்சம் மனசு வச்சு எங்களுக்காக ஃபண்டு ஒதுக்கி சேங்ஷன் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி உங்களுக்கு. எப்போ வேலை ஆரம்பிக்க போகிறீங்க எனக்கு சொல்லிட்டீங்கன்னா எனக்கு நல்லதாக போச்சு. நான் ஒரு பொதுவாக சில இதை மட்டும் கோரிக்கைகளை வைக்கிறேன், ஷார்ட்டாக பேசுகிறேன்.
ஒரு ஒரு கை நீட்டம். அண்ணா, அக்கா இங்கே வாங்க.
Audio Jungle. Audio Jungle.